விரித்த பல்கதிர் சூலம் வெடிபடு அமரோ கங்கை தரித்ததோர் கோலகால பயாகி வேலம் முருத்தமை அஞ்சக் கண்டு திருமணிவாய் வில்லச் சிரித்தன செயர் சென்னரி செல்வன்னரே. ஆடும் பரிவேலனி சவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியனை சகோதரன்னே. அண்டமாகி ஆவணியாகி அரியன்ன பொருளுமாகி தொண்டருக்கு குருவுமாகி தூயதிரு தெய்வமாகி நின்ற என் திசை ஓற்றி நிற்கும் எம்பிரான் திருநீலகண்ட சிவனடிகள் போற்றி போற்றி. சித்திரை வெண்ணிலவாய் கந்தையா சின்ன கண்ணி முகங்கள் முத்தன்னுனை காண கந்தையா முன்பருள் காணும் ஐயா. சேவல் கொடியோனே கந்தையா சிங்கை நகர் வாழ்வே காவலாய் வந்திடையா கந்தையா காத்திட வரும் ஐயா. செங்கண்ணி வாயழகோ கந்த உன் செந்தும் சிரிப்பழகும் ஐங்கனி கோளினையாய் கந்தா உன் அகமனகக்கண்டேன். சிங்கை நகர் தன்னில் கந்தானி சின்னர் தமிழ் அருமாய் வங்கம் வருவது போல் வந்து நீ காவடி தீரி நிற்பாய். குத்திய வேலோடு கந்தையா கூட பாலும் ஏந்தே சத்தி திருமகனே உந்தன் சன்னதி வாரும் அப்பா. வெற்றி திருமகனே நீ எங்களுக்கு வெற்றியை தாரும் அப்பா. நின்னை சிறு வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்கு தருவாய். எந்தன் முன்னன் தீவினை பயன்கள் யாவும் இன்னும் மூளாதளந்திடல் வேண்டும். என்னை புத்தனராக்கி எனக்கேதும் கவலை எனச் செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். அபிராமிய பராசக்தி. நல்ல கணபதியை நாம் கால நீ தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலமே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கையுண்டு நமக்கோர் விநாயகரே. தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
தாம் தைய தத்தித்தோம் தோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. காராள வம்ச கலைச்சங்கத்தோட ஒரு நிகழ்வு, அது எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்தை சிறப்பித்து தர வேண்டியது காராள வம்ச கலை பொறுப்பு. அதே காராள வம்ச கலைச்சங்கத்தின் நிகழ்வானது இனிதே ஆரம்பிக்கப்படுகிறது. செய்தார் தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார் தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார் முன்னே முந்தே விநாயகரே நல்ல முருகா சரஸ்வதி செய்தார்.
தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம் நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
தாயே நடத்தும் அம்மா இக்கதையை.
செய்தார் தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார். தேசம் எங்கும் பேர் விளங்கும் அந்த சோழ மல வாத்தியார் பூமி செய்தார்.
செய்தார் தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார். வள்ளியோட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இக்கணமே செய்தார்.
செய்தார் தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார். ஆடி வரும் பாலருக்கு தாயே அருளோசை நீ தருவாய் செய்தார்.
தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதும் தாராதைய தையத்தோம் தை நானே நன்னாம் செய்தார்.
தையரத்தித்தோம் ஆராதை தன்னானே நான் நன்னே நன்னானே நான் நன்னே நானே ஆம் ஓர் தன்னாம் நான் நன்னே நானே நன்னாம்.
தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடி அங்கமெல்லாம் நாட்டமே என் சபையோரே கொண்டாடும் திருக்கூட்டமே செய்தார்.
செய்தார் தன்னானே நன்னானே நான் நன்னே நன்னானே நான் நன்னே நானே நன்னாம் ஓர் தன்னாம் நான் நன்னே நானே நன்னாம்.
செய்தார். மொட்டையடித்து கை கட்டி கிரி சுத்தி தேசமெல்லாம் போகலாம் என் கம்பீர தேசமெல்லாம் போகலாம் செய்தார்.
செய்தார் தன்னானே நன்னானே நான் நன்னே நன்னானே நான் நன்னே நானே நன்னாம் ஓர் தன்னாம் நான் நன்னே நானே நன்னாம்.
செய்தார். ஆறு முகனோனே பன்னிரண்டு கையோனே அற்புத விலவனே உன் பக்தரை எப்போதும் காப்பவனே செய்தார்.
செய்தார் தன்னானே நன்னானே நான் நன்னே நன்னானே நான் நன்னே நானே நன்னாம் ஓர் தன்னாம் நான் நன்னே நானே நன்னாம்.
செய்தார் ஆறு முகனோனே பன்னிரண்டு கையோனே அற்புத வேலவனே உன் பக்தரை எப்போதும் காப்பவனே.
செய்தார் தன்னானே நன்னானே நான் நன்னே நன்னானே நான் நன்னே நானே நன்னாம். ஓர் தன்னாம் நான் நன்னே நானே நன்னாம்.
செய்தார் நான் உன்னை நம்பேன் பூமலர் நாதனை நற்பதம் நீ தருவாய் என்னப்பனே நற்பதம் நீ தருவாய்.
செய்தார் தன்னானே நன்னானே நான் நன்னே நன்னானே நான் நன்னே நானே நன்னாம். ஓர் தன்னாம் நான் நன்னே நானே நன்னாம்.
செய்தார் எட்டாத பலத்திற்கு கொட்டாவி விட்டாலும் எட்டுமோ அக்காணி மனவேட்டுவா எட்டுமோ அக்கா.
ஏ.